ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் என்று அற்புதமான ஒரு பாட்டை பாடினவர் தான் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள். பல அற்புதமான பாடல்களை பாடியிருக்காரு. அவரோட குரல் அவ்வளவு ஆனந்தமானது, இனிமையானது, இறைத்தன்மையுடையது. ஆனால் அது சப்ஜெக்டே இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வீட்டுக்கு நிறைய பேர் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ இன்டர்வியூ முடிகிற தருவாயில் இன்டர்வியூ எடுக்க வந்த ஒருத்தர் சொல்கிறாரு, உங்களை பார்க்கறக்கு ஒருத்தர் வந்தார், ஆனால் வரக்கு தயக்கப்பட்டு வீட்டுக்கு வெளியே நிற்கிறாரு, ஆட்டோ டிரைவரு. அவங்க பாட்டை கேட்டதுலேருந்து அவர் உங்களை தெய்வமாக வணங்குறாரு, அவரை வர சொல்லலாங்களா அப்படின்னு கேட்ட அடுத்த நொடியில் எஸ்பிபி டக்குன்னு, அவர் என்ன என்ன பார்க்க வர்றது, நானே பார்க்க வரேன் அப்படின்ட்டு வீட்டு மாடியிலேருந்து இறங்கி வாசலை நோக்கி போகிறார். போகிறதுக்குள்ளே உள்ளுக்கிறவங்க ஓடி போய் ஆட்டோக்காரரை சொல்கிறார். ஆட்டோக்காரர் பயத்தோட ஆனந்தத்தோட வராரு, கை கொடுக்குறதா பேசுகிறதான்ட்டு. டக்குன்னு எஸ்பிபி பாலசுப்ரமணியம் கட்டி பிடிச்சி, ஏங்கண்ணா என்னை பார்க்கறதுக்கு வராமல் விட்டீங்களே, வீட்டுக்கு வெளியே எதுக்கு இருக்கீங்க, என் மேலே ஏதாவது கோவமா அப்படின்னு கேட்ட உடனே ஆட்டோக்காரருக்கு ஆனந்த கண்ணீர் வடிச்சாராமா. இதுதான் ஒரு அற்புதமான தன்மை. மனிதர்கள் மனிதனை மதிக்கும் போது இறைவனாய் மாறுவார்கள். அது இந்த செப்டம்பர் இருபத்தைந்து எஸ்பிபி அவர்களோட நினைவு நாளில் நான் நினைவு கூறுவதில் ஆனந்தமே. மனிதனை மனிதனாய் மதியுங்கள். மனிதன் மீது காட்டப்படும் அன்பே இறை அன்பு. புரிந்து செயல்படுங்கள். வாழ்க.